Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 3 பெரிய வெங்காயம், காரத்துக்கு 4 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா 5 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். பழுத்த பழமாக சேர்த்து சட்னி செய்யுங்க, அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கட்டு அளவுக்கு புதினா சேர்த்துருக்கேன். புதினாவை சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்குங்க. இப்போ புதினாவை சேர்த்து ஒரு 30 செகண்டுக்கு இந்த சூடெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடு முழுமையாக ஆறினது மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கிறேன். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க சட்னி. அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். தண்ணியாக சாப்பிட்றதோட கெட்டியாக சாப்பிட்டிங்கன்னா இந்த சட்னி அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னிக்கும் மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.